நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் ஒரு காணல் நீர். இந்த நிதிநிலை அறிக்கை அம்பானிக்கும் அதானிக்கும் கோட்டீஸ்வரர்களுக்கும் கச்சா எண்ணெய் விலை குறைந்தாலும் பெட்ரோல் டீசல் விலையை இவர்கள் குறைக்க மாட்டார்கள். ட்ரம்ப் வரி விதிக்கும் அளவுக்கு இந்தியா பொருளாதாரம் இருக்கிறது. இரண்டு, இந்த தேசம் வீழ்ச்சி அடைவதற்கும் பொருளாதாரம் பின்னோக்கி செல்வதற்கும் காரணம் பாஜகவுடைய பிற்போக்குத்தனமான சிந்தனைகள். இன்று காலையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் ஒரு காணல் நீர். ஏழை எளிய மக்களுக்கோ, கிராமப்புற மக்களுக்கோ, பெண்களுக்கோ, விவசாய பெருங்குடி மக்களுக்கோ, இளைஞர்களுக்கான நிதிநிலை அறிக்கை இல்லை. இந்த நிதிநிலை அறிக்கை அம்பானிக்கும் அதானிக்கும் கோட்டீஸ்வரர்களுக்கும் செல்வந்தர்களுக்குமான நிதிநிலை அறிக்கை. இன்று எக்கனாமிக் பொருளாதாரம் அடிபாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த வாரத்தில் மட்டும் முப்பத்தஞ்சு லட்சம் கோடி முதல் நாற்பது லட்சம் கோடி வரை அந்நிய முதலீடுகளை வெளிநாடுகளுக்கு எடுத்து சென்று விட்டார்கள். இந்த தேசத்தின் மீது நம்பிக்கை இல்லை, வியாபாரம் இங்கே வலிமையாக இருக்காது, லாபகரமாக இருக்காது என்று அந்நிய முதலீட்டை எடுத்து சென்று விட்டதாக சொல்லுகிறார்கள். இன்றும் பார்த்தீர்கள் என்றால் வணிக ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை மிகவும் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. என்ன காரணம் என்றால் நம்பிக்கை குறைந்திருக்கிறது வணிகத்தின் மீது, பொருளாதாரத்தின் மீது. குறிப்பாக கச்சா எண்ணெய் விலை குறைந்தாலும் பெட்ரோல் டீசல் விலையை இவர்கள் குறைக்க மாட்டார்கள், மக்கள் மீது வரியை சுமத்துவார்கள். இந்த தேசம் என்பது வெளியுறவு கொள்கையில, பஞ்சசீல கொள்கையில ஜவஹர்லால் நேரு தீட்டிய இந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருந்தது. இப்பொழுது வெளியுறவு கொள்கை தோல்வி அடைந்திருக்கிறது. ட்ரம்ப் வரி விதிக்கும் அளவுக்கு இந்தியா பொருளாதாரம் இந்தியாவில் இருக்கிறது. இரண்டு, மூன்றாவதாக நம்முடைய பிரதமர் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுதெல்லாம் இவ்வளவு நிதியை நாங்கள் திரட்டி வந்திருக்கிறோம், இவ்வளவு தொழிலை நாங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்றார். அதற்கு வெள்ளை அறிக்கையோ இதுவரைக்கும் புள்ளி விவரமோ இல்லை. தமிழ்நாட்டுடைய ஜிடிபியும் தமிழ்நாட்டுடைய உற்பத்தியும் இந்தியாவை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது. வறுமையை ஒழித்தேன் என்று சொல்லுகிறார்கள். எங்கே வறுமையை ஒழித்தார்கள்? எந்த வறுமையை ஒழித்தார்கள்? இதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். பசி பட்டினி இன்னும் தாண்டவமாடிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிதிநிலை அறிக்கை அம்பானிக்கும் அதானிக்கும் செல்வந்தர்களுக்கும் கோட்டீஸ்வரர்களுக்குமான நிதிநிலை அறிக்கையாக இருக்கிறது. தேர்தல் ஏதாவது ஒரு மாநிலத்தில் நடந்தால் அந்த தேர்தல் நடக்கும் மாநிலங்களில சோப் அண்ட் சர்ப் என்று சொல்லுவார்கள், சலுகைகளை அறிவிப்பார்கள். அது கூட தமிழ்நாட்டு மீது கரிசனம் இல்லை. பழவேற்காடுல பறவைகள் சரணாலயம், எம்எஸ்எம்இ பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்தியா முழுவதும் ஒதுக்கியது. எப்பொழுது பண மதிப்பீட்டு இழப்பு கொண்டு வந்தார்களோ டிமானிசேஷன், அப்பொழுது சிறு குறு நடுத்தர தொழில்கள் காணாமல் போய்விட்டன, நட்டம் ஏற்பட்டு விட்டு இருக்கிறது, எல்லா தொழில்களும் மூடப்பட்டு விட்டன. அதற்கு பிறகு ஜிஎஸ்டி கொடுமை. இப்படி இந்த தேசம் வீழ்ச்சி அடைவதற்கும் பொருளாதாரம் பின்னோக்கி செல்வதற்கும் காரணம் பாஜகவுடைய பிற்போக்குத்தனமான சிந்தனைகள். ஏன் தொழில் தொடங்க இங்க வர அனுமதிக்கவில்லை, வல்ல வர மறுக்கிறார்கள் என்றால், இந்தியாவில் வடமாநிலங்களில் குறிப்பாக பாதுகாப்பு இல்லை, எங்கு பார்த்தாலும் மதக்கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் பாஜக என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிதிநிலை அறிக்கை என்பது ஒரு காணல் நீர், மக்களுக்கான, வெகுஜன மக்களுக்கான நிதிநிலை அறிக்கை இல்லை. நாங்கள் ட்ரெயின் விடுகிறோம் என்று சொல்கிறார்கள். புல்லட் ட்ரெயின் விடுகிறோம் என்று சொல்லி பத்தாண்டுகளானது. அந்த புல்லட் ட்ரெயின் என்ன ஆனது, எந்த நிலையில் இருக்கிறது, அதற்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா, அதை பற்றி வாதம் இருக்கிறதா, இதையெல்லாம் சொல்ல வேண்டும். ஓகே,
சார், அமமுக, பாமக, அந்த ராமதாஸ் அவர்கள்லாம் ஆதரிச்சிருக்காங்க சார் இந்த பட்ஜெட்டை.
ஆதரிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க. நாங்கள் மக்களுக்காக பேச வேண்டிய நிலையில் இருக்கோம், நாங்கள் மக்களுக்காக பேசுகிறோம்.
சார், இன்னைக்கு நடக்கிற இந்த நடைப்பயணம் வந்து நடக்க எப்போ நடக்க போகுது?
ஐந்தாம் தேதி, வருகின்ற ஐந்தாம் தேதி பாத யாத்திரை நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
யாரெல்லாம்?
அகில இந்திய தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அன்பு சகோதரி பிரியங்கா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு தேர்தல் பணிகளில் ஈடுபட இருக்கிறார்கள். நாங்கள் மாநாடு நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இன்னும் ஓரிரு நாட்களில் தேதி அறிவிக்கப்படும்.